ஸோ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு என்னை காப்பாற்றிக்கணும். ஸோ அதனால தான் நான் வெயிட் பண்ணேன். ஸோ ரெண்டாவது விஷயம் வந்துட்டு நாமினேட் பண்ண எல்லாருமே வந்து நான் ஸ்ட்ராங்குன்னு சொல்லி தான் நாமினேட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஸ்ட்ராங்காக இருந் யாராவது ஒருத்தர், ஐ மீன் இருக்கிறவங்க ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் கேம் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீக்காக இருக்கிறவங்க வெளில போனால் மட்டும்தான் இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உன்னை வீக்காக பார்க்கல சாச்சனா, பட் ஆனால் நீ வெளில போனால் தான் நான் உள்ளே இருக்க முடியும். அதனால தான் நான் உன்னை நாமினேட் பண்ணுறேன். ரெண்டாவது, நிறைய இடத்துல வந்துட்டு ஆம், ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து வேற மாதிரி லைக் you know ஏதோ வேற ஏதோ மாதிரி புரிஞ்சுக்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. அது சொல்லும்போது கூட நம்ம அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கூட புரிய மாட்டேங்குது இருக்கிறவங்களுக்கு. ஸோ நீ வந்து எனக்கு எனக்கு பயங்கர ஸ்வீட்டா இருக்க, சூப்பரா இருக்க, பட் ஆனா உன்கிட்ட நான் வந்து ஒரு விஷயத்த சொல்லும்போது நீ ஒரு விஷயம் புரிஞ்சு வச்சிருக்கல, அந்த விஷயத்துல தான் நீ நிக்கிற. உன்னை கன்வின்ஸ் பண்றேன், இது பண்ற, அப்புறம் நீ பிக் பாஸ் கிட்ட போய் கேட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் ஆமா இது இப்படி சொல்லிட்டாங்க, அது அப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்ற. ஸோ ஒரு ஒரு டாஸ்க்கை புரிய வைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும்போது டெஃபினட்டா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனா சத்தியமா எனக்கு உன்னை நாமினேட் பண்ணணும்னு இல்லை தான். I'm really sorry, நிஜமா சாரி, சாரி.
The youngest and the strongest.
இந்த ஏஜ்ல வந்து இவ்ளோ இது உன்னை வந்து ஒரு இந்த ஏஜ்ல உனக்கு உன- உனக்கு வந்து உன்னை பார்த்து பயப்படுறாங்க, நீ ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்டா சொல்றாங்கடா.
போல்டா போல்டா இருங்க, ஒண்ணும் இல்ல. எனக்கு புரியுது,
So you have to be. அவங்க நாமினேட் பண்ணாலும் மக்களுக்கு பிடிச்சிருந்தா they will keep இல்ல.
உங்களை ஸ்ட்ராங்னு தான் சொல்றாங்க. Be brave,
ah, okay.
ஒன்னும் பிரச்சனை இல்ல.
எல்லாரும் உன்னை கண்டு அவங்க ஏஜுக்கு எல்லாரும் உன்னை கண்டு பயப்படுறாங்க.
அ- அழாம சொல்லுங்க, அழாம தைரியமா சொல்லுங்க, ஒண்ணும் இல்ல.
ஸோ ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்.
கண்ண தொடங்க,
இவங்க நாமினேட் பண்ணாலும் மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
ஒண்ணும் இல்ல.
Just a nomination. Okay, cool cool cool.
ஓகேவா? நீங்க ஓகேவா?
சரியா? ஓகே தானே? வயிறு வேற வலிக்குது ஏன்?
என்ன நாமினேட் பண்ண நான் அழதான் செய்வேன், எனக்கு புரியுது. It's okay.
Okay, இது நாமினேஷன் தான்.
போல்டா போல்டா பேசு.
இவங்க டிசைட் பண்றது இல்ல, மக்கள் தான் டிசைட் பண்ண. அவங்களுக்கு ஒண்ணு பிடிச்சதுன்னா அவங்க வச்சுக்குவாங்க.
விடு விடு, அவ பேசுவோம்.
ஓகே, ஹாப்பியா பேசு.
இல்ல, நான் முதல்ல ஒன்று சொல்லிக்க விரும்புறேன். லைக் நான் காலையில சொன்னது என்ன விதத்துல நான் சொன்னேன்னா, எனக்கு வேற யாரையும் அனுப்ப ஆசை இல்லை, நான் போனா நான் ஃபைன் அப்படின்ற ஒரு விதத்துல வந்து நான் சொன்னேன். அது உங்களுக்கு தப்பா ப்ரோடேட் ஆயிக்கலாம், இல்ல நீங்க சொன்ன விதமும் கரெக்டா இருக்கலாம். நான் இந்த வாய்ப்பு ஈஸியா கிடைக்கல. அண்ட் செகண்ட் திங், நான் வந்து நாமினேட் பண்றது ஜாக்லினை. லைக் என்னன்னா, ஆஹ், எல்லாரும் சொல்றதை தான் நான் ஏத்துக்க முடியும். ஒருத்தவங்க சொல்றதை வந்து நான் புரிஞ்சுக்கலன்றது அது அவங்களோட ஒப்பீனியன். அதே மாதிரி எல்லாரும் சொல்றதையும் தான் நான் கேட்டு தான் பண்றேன். ஒரு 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 வாட்டியும் கன்ஃபர்மேஷன் கன்ஃபார்மா கன்ஃபார்மா ஈச் அண்ட் எவ்ரி ஒன் நான் கேட்டிருப்பேன். ஸோ அவ்வளவுதான். Thank you.
அதிக நாமினேஷன்களை பெற்று சாச்சனா இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டை விட்டு உடனடியாக வெளியேற்றப்படுகிறார். சாச்சனா, வெற்றி கோப்பையை தவற விட்டுட்டீங்க. இந்த கோப்பை இனி உங்களுக்கு வேண்டாம்.